எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி. என் பையன் மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. இப்ப நீங்க சொல்லிதான் இது கூட எனக்கு தெரிய வருது. கல்யாணம் நின்னு போனதுக்கு காரணம் என் பையன் தெரியும் போது ரொம்பவே வருத்தமா இருக்கு. எங்களை மன்னிச்சிருங்க.
அப்பா.
ஐயோ சம்மந்தி, இதுக்கு எதுக்கு நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த கல்யாண பேச்சு நின்னு போனதுல உண்மையாவே எந்த பிரச்சனையும் கிடையாது. சொல்ல போனா அது நல்ல விஷயம்தான். நாங்க தான் சம்மந்தி கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம். ஏதோ ஒரு காலத்துல பொண்ணு எடுக்கிறோம் பொண்ணு கொடுக்கறோம்னு பேசி முடிச்சாச்சு. அதை வச்சுக்கிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோமே. அதுவும் இல்லாம சொந்தக்கார பையதானே அவ்வளவா விசாரிக்கவும் இல்லை. அப்புறம் இப்ப அக்கம் பக்கம்னு விசாரிக்கும் போதுதான் தெரியுது பையனை பத்தி ஒரு சில தேவையில்லாத பேச்செல்லாம் அடிபட்டுச்சு. சரி, நம்ம பொண்ணுக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அதனால இத பத்தி மேற்கொண்டு பேச வேணான்னு தான் அந்த மாப்பிள்ளை பையன் பேசினது கூட பொருட்படுத்தாம நாங்க கல்யாணத்தை நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் ஒரு முறை இருக்குல்ல சம்மந்தி எல்லாத்துக்கும். ஆயிரம் தான் சொந்தக்கார பொண்ணு வேண்டப்பட்ட பொண்ணா இருந்தாலும் இவன் வீட்டுல பெரியவங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்க வந்து பேசியிருப்போம். என்ன இருந்தாலும் நாங்க யாருமே இல்லாம அவன் தனியா ஒரு ஆளா வந்து கேட்டது தப்பு தான். ஐயோ சம்மந்தி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்களுக்கு அதுல எல்லாம் ஒரு வருத்தமும் இல்ல. என்ன இப்ப பிடிச்சிருக்குன்னு தெரியப்படுத்துற விஷயத்த முன்னாடியே தெரியப்படுத்திருந்தா அந்த கல்யாண ஏற்பாடு பேச்செல்லாம் வந்திருக்காது. ஆஹ் இல்ல மாமா, இதுல என் பேர்ல தான் தப்பு. ஏன்னா சடங்குக்கு முன்னாடியே இந்த விஷயம் என் காதுக்கு வந்துச்சு. சரி, நான் தான் இருந்துகிட்டு சடங்கு மொத நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் இந்த விஷயத்த அப்பா கிட்ட பேசி அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவா எடுக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க கல்யாண ஏற்பாடு பண்ணதும் இவன் அவசரப்பட்டு அங்க வந்து வளரிட்டான் போல இருக்கு. பரவாயில்ல மாப்பிள்ள, என்ன இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது நடந்திருக்கு தானே. என்ன ஏதுன்னு தெரியாம எங்க பொண்ணு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா என்ன ஆகிருக்குன்னு தெரியல. அதுவும் இல்லாம எங்க மூத்த பொண்ண உங்க குடும்பத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கோம். இப்ப வரைக்கும் ஒரு குறை இல்லாம அவ நல்லாதான் இருக்கா. அடுத்து இப்போ இவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்க. உண்மைய சொல்லணும்னா எங்க ரெண்டாவது பொண்ண உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி தர்றதுக்கு எங்களுக்கு முழு சம்மதம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க. எங்க மனசுல இருக்கிறத நாங்க விட்டு உடைச்சு சொல்லியாச்சு சம்மந்தி. இனி என்ன பண்ணலான்னு நீங்க தான் முடிவெடுக்கணும்.
சரசு, பூஜை ரூம் போய் அந்த சிமிழ கொண்டு வாமா.
மாமா.
போமா, கொண்டு வா.
ஆ சரி மாமா. மாமா.
ஆ குடுமா. இங்க வாமா. ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி.
என்ன சித்தி, அப்புறம் எப்ப ட்ரீட் வைக்கிறீங்க? ட்ரீட்டா? எதுக்கு? என்ன சித்தி என்கிட்டே வா, இதுதானே வேணான்றது. என்ன சத்யா, எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்கன்றதுக்காக ட்ரீட் கேக்குறியா? வேற பின்ன ஓகே மட்டுமா சொல்லிருக்காங்க, கல்யாணத்துக்குள்ள டேட் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. சோ கண்டிப்பா ட்ரீட் வச்சே ஆகணும் சொல்லிட்டேன். ஆஹா, ட்ரீட் தானே வச்சிடலாம். அப்புறம் சித்தி, என்ன நீங்க மூணு பேர் மட்டும்தான் வந்திருக்கீங்க, ஏன் ஹரி மாமா வரலையா? ஹரிக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு அவன் வரலன்னு சொல்லிட்டான். ச்சே, தப்பிச்சிட்டாரே. பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நேர்ல பார்க்கும்போது கேட்டுக்கிறேன். <laughs> அப்படி அவன்கிட்ட என்ன கேட்க போற? வேற என்ன கேட்க போறேன்? ட்ரீட் தான் கேட்க போறேன். ட்ரீட்டா? ஆமா, எப்படியும் உங்களுக்கும் சித்தப்புக்கும் இப்ப கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து மாமாக்கு தானே? அதான் முன்னாடியே சொல்லி வைக்கணும்ல, அதுக்காக தான். அடி பாவி, என்ன ப்ரீ புக்கிங்கா? ம், அப்படியும் கூட சொல்லலாம். எங்க மதன் மாமா தான் சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு, அதனாலதான் உங்க எல்லார்கிட்டயும் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன். அடி பாவி, உனக்கு ட்ரீட் வைக்கணும்ன்றதுக்காகவே எல்லாரையும் கல்யாணம் பண்ண சொல்லுவ போல இருக்கே. ம், அப்படியெல்லாம் இல்ல. என்ன
ஆ ஒன்றும் இல்ல சத்யா.
என்ன சித்தப்பு, அம்மா என்ன கூப்பிடுறாங்க அதானே?
ஆ ஆ ஆமா, அண்ணி கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு கேளு போ.
அதான் நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியுமே. அம்மா தான் என்ன சித்தி கூட இருன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்களே.
ஆ ஆ அப்படியா? ஆனா இப்ப வர சொன்னாங்களே, எதுக்கும் நீ என்னன்னு போய் கேள.
ஆ சித்தப்பு, செல்லாது செல்லாது.
என்ன வாளு?
இங்க பாரு சித்தப்பு, எந்த வேலை செஞ்சாலும் அதுல நமக்கு லாபம் இருக்கான்னு பார்க்கணும். இப்ப நான் இங்க இருந்து போகணும்னா அதுல எனக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கணும்ல.
அதுக்கு?
ம், அதுக்கு சித்தி சொல்லிருக்காங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியும் அவங்க எனக்கு ட்ரீட் வைக்கிறாங்களாம். எனக்கு ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்லயே இருக்கனா, வீட்லயே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குது. அதனால நீ என்னை ஈவினிங் எங்கேயாவது கூட்டிட்டு போறேன்னு ஒத்துக்கோ, நான் இங்க இருந்து போறேன்.
அவ்வளவுதானே வாளு, அதுக்கு என்ன, கூட்டிட்டு போயிட்டா போச்சு.
உண்மையாவா?
ஆமா வாலு, கூட்டிட்டு போறேன்.
சரி சித்தப்பு, இவ்ளோ சொல்ற அதனால நம்புறேன். சரி சித்தி, நீங்க பேசிட்டு வாங்க, நான் பாட்டி கூட இருக்கேன். ஆ சரி.
ஐஷு கொஞ்சம் பேசணும்.
ஏன் குட்டி என்னாச்சு?
ஆ இங்க வேண்டாம், நான் மாடிக்கு போறேன், அங்க போயிட்டு பேசிக்கலாம்.
சொல்லுங்க குட்டி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஐஷு எனக்கு எதுவும் பிரச்சனைலாம் இல்ல. உங்க வீட்ல எதுவும் ப்ராப்ளமா?
இல்லையே குட்டி, ஏன் என்னாச்சு?
இல்ல ஐஷு, நேத்து ஃபுல்லா உங்களுக்கு கால் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், நீங்க அட்டன் பண்ணவே இல்லையா? எந்த ரெஸ்பான்ஸுமே உங்ககிட்ட இருந்து இல்லையா? அதான்.
அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லையே குட்டி. அதான் இப்ப ரெண்டு பேர் வீட்லயும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களே.
ஆமா ஐஷு, இப்ப ரெண்டு பேர் வீட்லயும் சம்மதிச்சிட்டாங்க தான். ஆனா ரெண்டு பேருமே லவ் பண்றோம்லாம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் எப்படின்னு கேட்டேன்.
அதை ஏன் குட்டி கேக்குறீங்க? என்ன பொண்ணு பார்க்க வந்தால அந்த மாப்பிள்ளை பையன்?
ஆமா ஐஷு, இப்ப அவனுக்கு என்ன?
அவன் தான் குட்டி பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டு போயிட்டான்.
ஏன் ஐஷு என்னாச்சு? திரும்ப எதுவும் பிரச்சனை பண்றேனா என்ன?
இல்ல குட்டி, என்கிட்ட நேரடியால எந்த பிரச்சனையும் பண்ணல அவன். அப்படி எதுவும் பண்ணிருந்தாதான் அவனை தொலைச்சிருப்பனே.
அதுதான் தெரியுமே. ம், வேற என்ன ஐஷு பிரச்சனை?
அந்த தில்லாலங்கடி இருந்துகிட்டு அவன் பேசினதெல்லாம் மறைச்சிட்டு நாம ரெண்டு பேரும் லவ் பண்றோம், அதனால அவனை விலகிடுன்னு சொல்லி அவன்கிட்ட போய் நான் பேசினல்ல, அது எல்லாத்தையும் எங்க அப்பா கிட்ட உளறி கொட்டியிருக்கான். அதுவும் இல்லாம நான் அவனுக்கு கொலை மிரட்டல் விட்டிருக்கேன் வேற எங்க அப்பா கிட்ட சொல்லி வச்சிருக்கான். இதெல்லாம் ரெண்டு வீட்டுக்கும் தெரிஞ்சு நேத்து கொஞ்சம் சலசலப்பு இருந்துச்சு ஃபேமிலியில. அப்புறம் விசாரிச்சு பார்த்ததுல எங்க அப்பா அவனை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால எங்க அப்பா அவங்க வீட்டுக்கே போயிட்டு கல்யாண பேச்சு வேண்டாம் ஒண்ணும் வேணான்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டாரு.
சரி, அதுக்கும் நீங்க நான் கால் பண்ணி அட்டன் பண்ணாததுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ, அதோட முடிஞ்சதுன்னு நினைச்சீங்களா? அதுக்கப்புறம் தானே ஆரம்பமே. கோவத்தோட வீட்டுக்கு வந்த எங்க அப்பா நீ அந்த பையன்கிட்ட சொன்னதெல்லாம் உண்மையான்னு கேட்டாரு.
என்னென்ன ஐஷு?
ம், என்னன்னு நீங்களும் நானும் லவ் பண்றோமான்னு. நானும் இதுக்கு மேல மறைச்சு வச்ச வேலைக்காகாதுன்னு ஆமான்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, என்ன சொன்னார் ஐஷு அதுக்கு?
ஆ, ஓங்கி ஒரு அரை பலார்னு வச்சாரு.
ஐயோ, என்ன சொல்றீங்க? உங்களை எதுக்கு அடிச்சாரு?
வேற பின்ன அடிக்காம? உனக்கு அப்படி ஏதாவது வேற விருப்பம் இருந்திருந்தா அதை முன்னாடியே எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதானே? இவ்ளோ தூரமும் அமைதியா இருந்துட்டு கடைசியில இப்ப சொல்லி பிரச்சனைய பெருசாகிட்டேன்னு அடிச்சிட்டாரு.
ச்சே, சாரி ஐஷு.
அட விடுங்க குட்டி, நானே ஃபீல் பண்ணல, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? அதுவும் இல்லாம எங்க அப்பா கிட்ட நான் அடி வாங்குறதெல்லாம் ஒண்ணும் புதுசு இல்ல.
என்ன சொல்றீங்க?
ஆமா குட்டி, நான் எங்க அப்பா கிட்ட காலேஜ் படிச்சு முடிக்கிற வரைக்குமே அடி வாங்கியிருக்கேன். செமஸ்டர்ல எல்லாம் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல போயிருச்சுன்னா வீட்ல சொல்ல மாட்டேனா? ஆனா அது எங்க அப்பா எப்படிதான் தெரிஞ்சுப்பாருன்னு தெரியாது. எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு என்னையும் ஹரியையும் தோலை உரிச்சு எடுத்துருவாரு. அதனால இதெல்லாம் எங்களுக்கு வாங்கி வாங்கி பழகிருச்சு. நீங்க ஒண்ணும் ஃபீல் பண்ணாதீங்க.
நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சு பயந்துட்டேன். கடைசியா அப்புறம் எப்படிதான் ஒத்துக்கிட்டாரு?
அதுதான் குட்டி எனக்குமே தெரியல. ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் போன் எடுத்துட்டு வெளில போனாரு. ரொம்ப நேரம் யார்கிட்டயோ பேசினாரு பேசினாரு பேசிக்கிட்டே இருந்தாரு. நானும் இருந்த டென்ஷன்ல என்னோட போன் எங்க இருக்குன்னு கூட கவனிக்கல. அதான் நேத்து நீங்க அவ்வளோ டைம் கால் பண்ணி என்னால எடுக்க முடியல. அப்புறம் காலையில தான் எங்ககிட்டயே சொன்னாரே இங்க வரும்னு.
எது எப்படியோ ஒரு வழியா நான் நினைச்சது நடந்துருச்சு.
போங்க குட்டி,
அட, உங்களுக்கு வெக்கப்படலாம் தெரியுமா?
போங்க, நான் போறேன்.
ஏ ஐஷு, நில்லுங்க.
குட்டி வேண்டாம்.
என்ன வேண்டாம்? நான் தான் இன்னும் எதுவுமே கொடுக்கலையே.
ம், எதுவும் கொடுத்துற வேண்டான்னு தான் முன்னாடியே சொல்றேன்.
ஆ, ஏன் கொடுக்க கூடாது?
இங்க பாருங்க குட்டி.
ம், பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஹே, நீங்க பேசுறது ஒண்ணும் சரியில்லை, கையெடுங்க, நான் போறேன். யாராவது பார்த்தா எதுவும் நினைச்சுப்பாங்க.
ஐஷு டார்லிங், அதான் நமக்கு கல்யாணம் ஆக போகுது இல்ல, அப்புறம் என்ன?
ஆ, அதுக்கு
அதுக்கு
ஆ ஆ குட்டி பின்னாடி பாருங்க, உங்க அம்மா வராங்க.
வரட்டும்.
உண்மையாவே வராங்கங்க.
ஐஷு, இங்க யாரும் வரமாட்டாங்க. அதனால நீங்க ட்ரை பண்றதெல்லாம் வேஸ்ட்.
வேணாம் குட்டி, யாராவது பார்த்தா அவ்வளவுதான்.
எனக்கு வேணுமே.
ஆ போடா, நான் போறேன்.
ஏய் ஏ ஐஷு, இரு வரேன்.
ஏ ஐஷு, ஏண்டி என்ன இப்படி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு திரியிற? இங்க யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அம்மா, அது வந்து எதுக்கு ஐஷு இப்படி ஆள் முன்னாடி இருக்கிறது கூட தெரியாம ஓடி வர? அது வந்து அம்மா எங்க கிளம்பிட்டாங்களோன்னு நினைச்சேன். இன்னும் நாள் பார்க்க போனா உன் அப்பாவே வரல. அது இல்லாம உன்னை மட்டும் இங்க விட்டுட்டு தான் நான் கிளம்புறேனா? சாரிம்மா. அங்கேயும் இங்கேயும் ஓடாம ஒரு இடமா இரு, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? சரிம்மா. சரிம்மா, நீ வா, நீ உள்ள வந்து உட்காரு. ஆ, நீ போம்மா, நான் வரேன். இங்கே பாருடி, இங்கேயாவது கொஞ்சம் அடக்க உடக்கமா நடந்துக்க. அங்க தாவுறது இங்கே குதிக்கிறதுன்னு இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. ஒழுங்கா இருக்கிறதுனா இரு, இல்லை என் கூட உள்ள வந்து இரு. மா, நீ போமா.
ச்சே, எல்லாம் இந்த குட்டியால வந்தது. நல்ல வேளை நம்ம பின்னாடியே ஓடி வரல, இருந்தா அம்மா கிட்ட நல்லா மாட்டிருந்திருப்போம். கடவுளே, இங்கேயும் வந்துட்டீங்களா? எல்லாம் உங்களால தான். கொஞ்ச நேரத்துல மாட்டி இருந்திருப்பேன் தெரியுமா?
நான் என்ன இஷ்யூ பண்ணேன்? நான் தான் ஓடாதீங்க இருங்கன்னு சொன்னேன். நீங்க ஓடி வந்து மாட்டிக்கிட்டதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அதான் ஓடி வந்ததோட எங்க அம்மா கிட்ட மாட்டினதோட தப்பிச்சேன். அங்கேயே இருந்திருந்த அவ்வளோதான்.
அட
ஏய், இன்னும் என்ன நம்பவில்லையா? கண்ணாந்தர எண்ணமில்லையா?
தாலி இன்னும் செய்யவில்லையா? செய்தி சொல்ல தேதி சொல்லையா?
காக்கி சட்டை போட்ட மச்சான், களவு செய்ய கண்ணம் வச்சான்.
ஆ, கண்ணு வைக்க வந்த மச்சான், கண்ணுக்குள்ள கண்ணு வச்சான்.
டேய் என்னடா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? சார் நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. அவன் தான் நான் குத்துனதுனால சாகல, அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருந்து செத்துருக்கான் தானே ரிப்போர்ட் வந்திருக்கு. உனக்கு யாரா சொன்ன அப்படியெல்லாம்?
என்ன சார் மிரட்டுறீங்க? ஏன் எனக்கு என்ன யாரும் ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? எனக்கு என்னோட வக்கீல் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஆமா, கேடு கெட்ட நாய் நீ, உனக்கு வாதாடுறதுக்கு வக்கீல் ஒண்ணுதான் குறைச்சல் இல்ல.
சார்
என்னடா எகுற? ஏன் இது வரைக்கும் வாங்கினது பத்தலையோ? தோலெல்லாம் உரிச்சிருவேன். ஏண்டா நாயே, இப்போதைக்கு நீ உள்ள இருக்கிறது எதுக்கு தெரியுமா? மர்டர் அட்டம் பண்ணிருக்கன்றதுக்காக தான் உள்ள இருக்க. அதையும் தாண்டி நீ கடத்தல் கன்றாவின்னு பல வேலை பண்றியே, அதுக்கெல்லாம் உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டாம். மவ்வன, நீ பண்ற வேலைக்கெல்லாம் இன்னைக்கு உன்னை கோர்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ணி உன் பொறுக்கி வேலைக்கு அவ்வளோக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாம். இனி நீ எப்பவும் வெளியே வர முடியாத மாதிரி ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாரு. என்னடா பாக்குற? நேரமாச்சு, சட்டை போட்டுட்டு வாடா.
நீ என்னடா என்ன உள்ள தள்ளுறது? கோர்ட்டுக்கெல்லாம் போனா தானடா நீ சொன்னதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு இன்னைக்கு எப்படி தண்ணி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க. ஓய்
ஆ என்ன
என்னடி எங்க போலான்னு கேட்டதுக்கு பீச் கூட்டிட்டு போன. சரின்னு இங்க கூட்டிட்டு வந்தா ரொம்ப நேரமா நின்னு வேடிக்கை மட்டுமே பாத்துட்டு இருக்க.
ஆமா, வேற என்ன பண்ணுவாங்க?
வேற என்ன பண்ணுவாங்களா? அந்த பக்கம் பாத்தியா நம்மள மாதிரி கப்பிள்ஸ் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு?
ஆ பார்த்தேன்.
ஹம் அவங்களாம் என்ன உன்ன மாதிரியே இப்படி வந்து தனியா நின்னுட்டு இருக்காங்க பாரு, எவ்வளவு ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்கன்னு. நீயும் தான் இருக்கி.
ஆ எனக்கு தண்ணினா பயம்னு உனக்கு தெரியும்ல.
அட அதான் நான் கூட இருக்கல்லடி, அப்புறம் என்ன பயம் உனக்கு?
ஆ அதெல்லாம் இல்லை, எனக்கு பயமாக தான் இருக்கு.
அட பைத்தியம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி தண்ணிய பார்த்தா பயம், பள்ளிய பார்த்தா பயம்னு இப்படியே இருக்க போறேன்னு தெரியல. கல்யாணம் ஆகிருச்சுடி உனக்கு.
அதுக்கு
ம் இப்படியே பயந்துட்டு இருந்தா வேலைக்காகாதுன்னு சொல்றேன்.
ஆ வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
அட நான் தான் கூட இருக்கல்லடி, வா என் கையை புடிச்சுக்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆஹா வேண்டாம்.
அட இப்படியே நின்னு பாக்குறதுக்காகவா இங்க வந்தோம்? இதுக்கு நான் ஒண்ணு வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பேனே.
வேற எங்க?
ம் உனக்கெல்லாம் இங்க பக்கத்துல கோல்டன் ஜூப்ளி பார்க் இருக்குல்ல, அதுதான் செட் ஆகும். குழந்தை மாதிரி இன்னும் தண்ணிய பார்த்து பயந்துட்டு இருக்கா.
ஆ நான் தான் சொல்லியிருக்கேன்ல, சின்ன வயசுல கடலை பார்க்கலான்னு போனப்போ என்ன உள்ள இழுத்து விட்டுருச்சு, அதுலேருந்து எனக்கு தண்ணினா பயம்னு சொல்லியிருக்கேன்ல.
ஏண்டி சின்ன வயசுல பயந்த ஒரு நியாயம் இருக்கு, இப்பதான் வளர்ந்துட்டியேடி. அதுவும் இல்லாம நான் உன் கூட தானே இருக்கேன், பயப்படாத என்ன, அப்படியெல்லாம் உன்னை விட்டுற மாட்டேன், வா.
ஆ வரேன், ஆனாலும் பயமா இருக்கு.
பயப்படாதடி பொண்டாட்டி, உன் புருஷ ஸ்ட்ராங் மேன் தான், வா. ரொம்ப கூட உள்ள போக வேண்டாம், சும்மா காலை மட்டுமாச்சும் நினைச்சிட்டு வரலாம்.
ஆ சரி.
அலையே சிற்றலையே கரை வந்து வந்து போகும் மலையே, என்னை தொடுவாய் மெதுவாய் படவாய் என்றால் முறையாய் கரையும் மலையே. தொலைவில் பார்த்தால் ஆமாம் என்கின்றாய், அருகில் வந்தால் இல்லை என்றாய். நகிர நகிர நகிரா.